கஸ்டமர்ஸோட வண்டி இன்ஜின் வேலைன்னு வந்தா அந்த வண்டியோட இன்ஜினுக்கு சிலிண்டர் கிட் புதுசு போடுவீங்களா அல்லது ரீபோர் பண்ணி போடுவீங்களா?
சார் நான் புதுசு தான் சார் போடுவேன்.
தம்பி, தொழிலுக்கு புதுசா?
ஆமாண்ணே.
அதான் இந்த பேச்சு பேசுற.
மாமா சார், நீங்க?
நமக்கெல்லாம் சிலிண்டரை கடைஞ்சு போட்டாதான் சார் செட் ஆகும்.
ரீபோர் அப்படின்னா என்னங்கிறத சுருக்கமா சொல்றேன், தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நம்ம வண்டியில வரக்கூடிய சிலிண்டர் கிட்டையே கலட்டி லேத் ஒர்க் ஷாப்ல கொடுத்து அதனுடைய இன்னர் டயாவை அதிகப்படுத்தி அதுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி பிஸ்டன் போட்டு வாங்குறதுக்கு பேரு தான் ரீபோர் அப்படின்னு சொல்லுவோம். இதுல என்ன கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னா, எப்போ இந்த சிலிண்டரோட டயா பெருசாகுதோ அப்போதைக்கு அதுக்குள்ள போகக்கூடிய ஃபியூயல் சப்ளையோட அளவும் அதிகமாகும். இதனால கண்டிப்பா வண்டியில மைலேஜ் கம்ப்ளைண்ட் ஏற்படும். அதனால செலவு கம்மியாகுதே அப்படின்னு யோசிச்சு ரீபோர் பண்றதை விட ஒரு தடவை செலவழிச்சாலும் திருப்தியா ஓட்டலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட புது சிலிண்டர் கிட்டுக்கு மூவ் ஆகுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். கஸ்டமர் ஐயாயிரம் ரூபாய்க்கும் ஆறாயிரம் ரூபாய்க்கும் இன்ஜின் வேலை பார்க்க சொன்னா அப்புறம் நாங்க என்ன பண்றது?
சார், நம்ம தான் சார் கஸ்டமருக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும்.
இவரு வேற இதுக்கு தான் மாப்பிள்ளை மாதிரி கட்டடிச்சு இந்தியன் டூ படத்துக்கு போயிருக்கணும்ன்றது.
அண்ணே, அதுக்கு நீங்கள் திவாகர் ரீல்ஸே பார்த்துட்டு போய்க்கலாம்.